jeeva, உடனே ட்ரெஸ் எடுக்க கடைக்கு கூட்டிட்டு போ. கண்டவங்க கிட்ட நல்ல பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
குமரேச மாமா ஒன்றும் வேற யாரோ இல்லை, நம்ம குடும்பத்தில் ஒருத்தர்.
குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தானே, குடும்பத்துல ஒருத்தர் இல்லையே.
மண்டபத்துல வந்து நின்னு அவ ஆடினப்பவே எனக்கு நல்லா தெரியும், இதெல்லாம் குடும்பத்துக்கு ஒத்து வராதுன்னு. ஏன் பிள்ளைங்க ஏன் பிள்ளைங்கன்னு நாலு பெரிய ஊர் முழுக்க பெருமையா சொல்லிட்டு இருந்தேன். இப்ப சொல்றேன், எனக்கு மூணு பிள்ளைங்க தான். அதுல ஒருத்தன்.
அத்த
இன்னைக்கு நீ பண்ணது பெரிய தப்பு மீனா.
வா, இவ்ளோ நேரம் அங்க எல்லாரும் திட்டினாங்க, இப்போ நீயும் திட்டுற. வாங்க எல்லாரும் சேர்ந்து என்ன திட்டுங்க.
நீ தப்பு பண்ணிட்டு சத்தமா வேற பேசுவியா?
நான் என்ன தப்பு பண்ணேன்? அதான் நான் என்ன பண்ணாலும் தப்பாயிடுதே. உட்காந்தா தப்பு, நின்னா தப்பு, நடந்தா தப்பு,
சும்மா பேசணும்னு பேசாத மீனா.
சேர்ல உட்கார்ந்து சாப்பிடுறது கூட தப்பா? அதுக்கு எல்லாரும் சேர்ந்து கிளாஸ் எடுக்கிறீங்க. உங்க வீட்ல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம்.
பெரியவங்க எல்லாம் கீழே உட்காந்து சாப்பிடும்போது ஒருத்தவ மட்டும் மேலே உட்காந்து சாப்பிட்றது தப்புதான்.
ம், ஆமாண்டா, தப்புதான். உன்னை நம்பி இந்த வீட்டுக்கு வந்தது ஏன் தப்புதான். டெய்லி ஆளாளுக்கு திட்டுங்க, எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு நான் இங்க உட்காந்துருக்கேன்.
உன்னை யார் இப்ப திட்டினாங்க? குமரேச மாமா இந்த வீட்டில் யார் தெரியுமா? எங்க அப்பா ஸ்தானத்துல வச்சிருக்கோம். அவரை போய் எடுத்தெறிஞ்சு பேசுற, அண்ணி நகையை கழட்டி கொடுக்குற. நமக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து இந்த வீட்டுக்கு வந்து எம்புட்டு நேரம் ஆச்சு. யாராவது உங்ககிட்ட வித்தியாசமா நடந்துக்கிட்டாங்களா? உன்னை ஏதாவது சொன்னாங்களா? இந்த வீட்டு பொண்ணு மாதிரி தானே நடத்துறாங்க. அப்புறம் நீ மட்டும் ஏன் எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுற?
அத்தனை பேர் முன்னாடி என் ட்ரெஸ்ஸ பத்தி கமெண்ட் பண்ணா நான் ரியாக்ட் பண்ண மாட்டேனா?
உன் ட்ரெஸ்ஸை பத்தி குமரேச மாமா சொன்னது சாதாரண விஷயம். அவரு உரிமையில கேட்டாரு. நேத்துல இருந்து ஒரே ட்ரெஸ்ல இருந்தா கேட்க மாட்டாங்களா? இதெல்லாம் கூட்டு குடும்பத்துல ரொம்ப சகஜம். நீ அண்ணி புடவையை கட்ட மாட்டேன்னு பிடிவாதமா ஒரே புடவையில இருந்தா அவங்களுக்கு வித்தியாசமா தானே தெரியும்.
வித்தியாசமா தெரியறது அவங்களுக்கு மட்டுமா இல்ல உனக்குமா?
எனக்கும் தான்.
கல்யாணம் ஆகி முழுசா ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இவ்ளோ கம்ப்ளைண்ட்ஸ். நீ இங்க இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன திட்டுற? உனக்காக எல்லாரையும் விட்டுட்டு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? எங்க வீட்ல எப்படி எல்லாம் இருந்தேன்னு தெரியுமா? அங்க யாரும் என்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல. அவ்வளோ ஃப்ரீயா இருந்த, அவ்வளோ பாசமா என்ன பாத்துக்கிட்டாங்க. நான் இப்ப இங்க வந்ததை நினைச்சு கூட அவங்க அழுதுட்டு இருப்பாங்க. எனக்கு வந்து அழுக வருது. அதெல்லாம் மறைச்சுக்கிட்டு உன்கிட்ட இதை காட்டிக்காம நான் ஏன் இங்க இருக்கேன்? உனக்காக தானே. நான் என்னெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண தெரியுமா? பாத்ரூம் போகணும்னா கூட இங்க வெயிட் பண்ணி போக வேண்டியதா இருக்கு. அப்படி ஒரு வீடு, அவ்வளோ ஆளுங்க. அது எல்லாத்தையும் பொறுத்துட்டு தானே இருக்கேன். யாருக்காக? உனக்காக தானே. ஆனா பாரு, நீ ஏன் என்ன திட்டுற?
திட்டல மீனா.
நீ திட்டதான் செய்யற jeeva.
ஏய் அழாத.
இங்க மத்தவங்க என்ன என்ன வேணாலும் சொல்லட்டும், நீ எப்படி என்ன திட்டலாம்? நீயும் திட்டினா நான் எங்க போவேன்? உனக்கு என்ன பிடிக்கலன்னா சொல்லிடு, என்னை கூட்டிட்டு போய் என் வீட்டுல விட்டுரு, நான் அங்கேயே இருந்துக்கிறேன்.
ஏய் என்ன பேசுற நீ? ஆ,
நீயும் என்ன திட்டாத jeeva. நேத்து கூட நீ தானே அவங்க புடவை கொடுத்தாங்க நகை கொடுத்தாங்கன்னு சொல்லி காட்டின, அதனாலதான் எனக்கு கோவம் வந்துச்சு. எங்க வீட்டுல எனக்கு இல்லாத புடவையும் நகையுமா? அது எதுவும் எனக்கு வேண்டான்னு தானே போட்டுக்கிற ட்ரெஸ்ஸோட நான் உன்னை நம்பி வந்தேன். எனக்கு வீட்டுல வாங்கி கொடுத்ததும் வேண்டாம், உங்க அண்ணியோடதும் வேண்டாம். நீ வாங்கி கொடு jeeva, நான் கட்டிக்கிறேன்.
நான் வாங்கி தரேன், நீ அழாத மீனா.
நீ திட்ட மாட்டல்ல?
திட்ட மாட்டேன்,
நீ எனக்கு சப்போர்ட் பண்ணு jeeva. நீயும் திட்டினா எனக்கு லோன்லியா இருக்கு. நீ உன் குடும்பத்தோட இருக்க, ஆனா நான் இங்க தனியா இருக்கேன்ல.
இனி திட்ட மாட்டேன் மீனா. சாரி. நீ கொஞ்சம் பொறுமையா இரு, சட்டு சட்டுன்னு பேசாத, எனக்காக ப்ளீஸ்.
ம் மூர்த்தி, ஏ நீ எதுக்கு இங்கே வந்த? என் வீட்டில் அவ்வளோ வேலை இருக்கு, அவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இப்போ எதுக்கு இங்கே வந்த நீ?
மாமா, வீட்டில் இருக்க வேலையை விடுங்க மாமா. இடையில ஒரு எட்டு உங்களை பார்த்துட்டு போகலாம்னு தான் வந்தேன். மாமா, அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் விவரம் பத்தலை மாமா. அந்த பிள்ளை ஏதோ நீங்கள் கடையில் வேலை பார்க்குற மூணாவது மனுஷன் நினச்சி பேசிருச்சு மாமா. நீங்கள் யார் என்னன்ற விஷயம் அந்த பிள்ளை மீனாவுக்கு தெரியாது மாமா. அந்த பிள்ளை புதுசாக வந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு. நீங்கள் தான் கொஞ்சம்.
பரவாயில்லப்பா.
அண்ணே, என்னண்ணே ஆச்சு?
ஒன்றும் இல்லைடா, அந்த பிள்ளை மீனா கல்யாண புடவையை மாற்றாமல் அப்படியே இருந்துச்சு. குமரேச மாமா என்னம்மா என்ன கல்யாண புடவையை மாற்றாமல் இருக்க, வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க புடவையை கூட மாற்றுமான்னு சொல்லி யதார்த்தமாக தான் கேட்டார். குமரேச மாமா நம்மளுக்கு யார் என்னன்ற விஷயம் அந்த பிள்ளைக்கு தெரியாமல் அதை கேட்க நீங்கள் யாருன்னு படாருன்னு பேசி பிடிச்சி மாமா வருத்தப்பட்டு சாப்பிட்டுட்டு இருந்தவர் இடையில எந்திரிச்சு வந்துட்டாரா.
ஆமாம், ஏழு இட்லி சாப்பிட்டு வரதா இடையில வர்றது? டேய், நீ பாவமா பார்க்கறதால எனக்கு கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
மாமா, ம் நீங்கள் வந்தப்போயே கவனிச்சேன், உங்கள் முகம் சரியில்லை. நான் ஏன் எதுக்குன்னு கேட்டப்போ நீங்கள் ஒன்றும் சொல்லலை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சும்மா இரு. நான் நம்ம தனத்திட்ட பேசுற மாதிரி பேசிட்டேன். இனி யார்கிட்ட எப்படி பேசணும்னு கற்றுக்கணும்.
இதுக்குன்னு வீட்டு பக்கம் வராமல் இருக்கிறது, அப்புறம் எங்கள் கூட பேசாமல் இருக்கிறதெல்லாம் செஞ்சீங்கன்னா அப்புறம் கோவம் வரும் சொல்லிட்டேன்.
அப்படி எப்படிடா இருப்பேன்? நீ ஒருத்தன்
மாமா, நீங்கள் சாப்பிடாம இடையில எந்திரிச்சு வந்தது தனத்துக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சுன்ட்டு சாப்பாடு கொடுத்து விட்டா. நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
தனா அப்பான்னு கூப்பிடுறது சும்மா இல்லைங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு வயிறு முட்டி போச்சு. Kathir, நீ சாப்பிடு.
டேய் சாப்பிட்றா. டேய் Kathir திரும்புடா. டேய் என்னடா மூஞ்சியில் இப்படி இறங்கி போயிருக்கு?
ஆட, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே.
நீ கடையில் இருக்கவனா முதல்ல நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு. அப்படி நாங்கள் வர முடியலண்டா குமரேச மாமா வீட்டில் கூட கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துச்சு வாடா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாண்ணே.
இல்லைடா Kathir, கல்யாண விஷயமா கடைக்கு வரவங்க நாலு பேர் நாலு விதமாக கேட்கத்தான் செய்வாங்க. வர்ற அப்படி யாராவது ஏதாவது கேட்டாங்கடா மனசில் எதுவும் வச்சுக்காத, எல்லாமே சீக்கிரம் சரியாயிருண்டா. அப்படி யாராவது எதாவது கேட்டாங்கடா மனசில் எதுவும் வச்சுக்காத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. நீங்கள் இப்படிலாம் வருத்தப்படுறதா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது.
வரேன்டா.
அத்தை, டைம் ஆயிடுச்சு, மாத்திரை சாப்பிடுங்க.
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
அத்தை, இப்படி சொன்னா எப்படி? சாப்பிடுங்க.
வேண்டான்னு சொல்றேன்ல. இப்ப இந்த வீட்ல என்ன நடந்து முடிஞ்சிருக்கு? நேத்து வந்தவ இங்க இருக்கிறவங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கா. இதெல்லாம் இந்த வீட்ல நடக்க வேண்டிய விஷயமா? நேத்து வரைக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் வீடுன்னா எப்படி பேச்சு இருந்தது ஊருக்குள்ள. இன்னைக்கு பாரு, இவங்க போடுற சண்டையும் சத்தமும் பக்கத்து வீடு வரைக்கும் கேக்குது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாதீங்க.
என்னத்த சரியாயிடும்? jeeva வேறொரு பொண்ணை விரும்புறான்னு தெரிஞ்ச உடனே தலையில தட்டி வேண்டான்னு சொல்லியிருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா? நீ போய் பொண்ணு கேட்க போன தைரியத்துல தானே அந்த பொண்ணு கல்யாணத்தன்னைக்கு புறப்பட்டு வந்துட்டா.
அத்தை, மருந்து.
நீ ஒன்னும் பேச வேண்டாம், எனக்கு எதுவும் தேவையில்லை. நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
அத்தை, இந்த விஷயத்துல தயவு செஞ்சு பிடிவாதம் பிடிக்காதீங்க, மாத்திரை சாப்பிடுங்க. அத்தை, மாத்திரை சாப்பிட்டா தானே உடம்பு சரியாகும்.
மனசே சரியில்லை, உடம்புக்கு என்ன ஆனா என்ன?
அத்தை, பிடிவாதம் பிடிக்காதீங்க அத்தை. மாமா தான் அவ்வளவு தூரம் சொன்னார்ல.
நீ கிளம்புறியா? ம்.
தனா, தனா, கொஞ்சம் தண்ணி கொண்டுக்கோ குடிக்க.
ஆ மாமா, ஆ இதோ வரேன் மாமா.
அண்ணே,
ம் சொல்கிறா jeeva.
மீனாவுக்கு ட்ரெஸ் வாங்க போலான் இருக்கேன்.
இது எதுக்குடா ஏன்ட்ட கேட்டுக்கிருக்கவன்? சந்தோஷமாக கூட்டிகிட்டு போய் வாங்கிட்டு வா. டேய், அந்த பிள்ளைக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸாக பார்த்து வாங்கி கொடுறா. உனக்கு ஜவுளி எடுத்து முன்ன பின்ன பழக்கம் இல்லை, பொறுமையாக இருந்து அந்த பிள்ளைக்கு பிடிச்சதை எடுத்து கொடு.
ம் சரிண்ணே.
தானா, jeeva அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு ஜவுளி கடைக்கு போகிறான், பணம் எடுத்து கொடு.
ம் ம் சரிங்க மாமா.
ஆ தானா, கூட ஒரு பத்தாயிரரூவா எடுத்துகிட்டு வா.
ம் ம்
jeeva, உனக்கு தெரிஞ்ச கடையாக பார்த்து கூட்டிகிட்டு போகாமல் அந்த பிள்ளைக்கு பிடிச்ச கடையாக பார்த்து கூட்டிகிட்டு போ.
சரிண்ணே.
jeeva இந்தா. ஆ இதுல பத்தாயிரம் ரூபா இருக்கு, போதும்ல மாமா?
ஆ ஆ
போதுமாடா?
போதும்ண்ணே, இதுவே ஜாஸ்தி தானே.
ம்.
என்னங்க மாமா?
டேய், இந்த மண்டபத்தில் கரண்ட் பில்லு, இந்த மெயின்டெனன்ஸ் செலவெல்லாம் கொஞ்சம் பாக்கி வச்சுட்டு வந்திருக்கேன்டா. இந்த பத்தாயிரரூவா அங்கே கொடுத்துட்டு கணக்கு வழக்கு என்னென்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிண்ணே, போலாமா?
ம்.
ம்.
ஆ jeeva, வண்டி எடுத்துகிட்டு போடா.
நீங்கள் எதுலண்ணே போவீங்க?
டேய், இந்த இருக்க கடைக்கு நான் எப்படி வேணாலும் போயிட்டு போகிறேன், நீ பைக் எடுத்துகிட்டு போடா.
ம் சரிண்ணே, வா.
ஆ jeeva போரு. அப்புறம் இந்தா ஜவுளி எடுத்துகிட்டு வர்றப்ப அந்த பிள்ளைக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வா.
வரேண்ணே.
ம்.
சாப்பிட்டியாம்மா?
சாப்பிட்டேன் அத்தை.
ஏம்மா இப்படி சும்மா உட்காந்துருக்க? போய் டிவி போட்டு பாரு முல்ல.
வேணாம் அத்தை.
எவ்வளோ நேரம் தான் இப்படியே உட்காந்துருப்ப? போர் அடிக்கல உனக்கு?
முல்ல இந்தா ஆப்பிள் சாப்பிடு.
முல்லை வாங்கிக்கப்பா,
வேண்டாம் மாமா.
பாரு முகம்லாம் எப்படி வாடி இருக்குன்னு பாரு. சாப்பிடுமா.
ம்
வாங்கிக்கப்பா.
வாங்கிக்க.
ஊர்ல எல்லாருக்கும் பலகாரம் கொடுத்து விடணும். பலகாரம் போட்டாச்சா? கல்யாணம் எப்படி நடந்தாலும் அதெல்லாம் செய்யலைன்னா நல்லா இருக்காது.
போட்டுட்டு இருக்கேன் அத்தை, இதோ இப்போ முடிஞ்சிரும்.
ம்
கண்ணை வந்ததும் கொடுத்து விட்டுறலாம்.
ம்.
தனா, இங்க வா, கொஞ்ச நேரம் வந்து உட்காரு.
வேலை இருக்கு மாமா.
ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து உட்காரு. ஏய், நீ எவ்வளோ வேலைத்தான் செய்வ? சரி, டீயாவது சாப்பிட்டியா?
இதோ குடிக்க போறேன்.
இங்க வா, வாடு சொல்கிறேன்ல,
என்ன மாமா?
உட்காரு உட்காரு தானா. இந்தா தானா, இதை குடி.
நான் போட்டு குடிச்சுக்கிறேன், நீங்க குடிங்க.
அதான் சொல்கிறேன்ல, குடி.
ஆ, மாமா, இது உங்களுக்கு போட்டது, நீங்க குடிங்க.
எனக்கு போடுறதுன்னு தனியாக ஒன்று இருக்கா? எனக்கு போடுறது நீ குடிக்கக்கூடாதா?
ஆ
என்ன தானே நீ ஏதாவது காரணம் சொல்லிக்கிட்டு குடி புடின்னு சொல்கிறேல்ல.
மாமா.
எப்படி இருக்கா அவர்?
கல்யாணத்துக்கு பலகாரம் போட சொன்னது அவ்வளோ பெரிய வேலையாயிடுச்சா? சொல்லியிருந்தா ஆள் வச்சிருப்பேனே.
அம்மா, என்னம்மா நீங்கள் இத்தனை நாள் எல்லா வேலையும் ஆளை வச்சு செஞ்ச மாதிரி பேசுகிறீங்க? வா வா வா, காலையிலேருந்து மாங்கு மாங்குன்னு அம்முட்டி வேலையும் பார்த்துக்கிருக்கா. அசந்து அஞ்சு நிமிஷம் உட்காந்து ஒரு குற்றமாம்மா? என்னம்மா நீங்கள் சும்மா ஏதாவது சொல்லணும்னு இருக்கா சொல்கிறீங்க. டீயை குடி. வாங்க மாமா, வாங்க அத்தை.
மாப்பிள்ள, அக்கா,
வா முருகா.
வாங்க சித்தப்பா, வாங்க சித்தி.
ம் முல்லை,
உட்காருங்க மாமா. அத்தை உட்காருங்க.
எப்படி இருக்க முல்லை?
இதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க.
இந்த பழம்தான் உனக்கு சாப்பாடாக்கும்.
அதெல்லாம் தனம் காலையிலேயே கொடுத்துட்டா. இது சும்மா இப்ப சாப்பிட சொல்லி கொடுத்துருக்கோம்.
நீங்க பேசிட்டுருங்க.
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, முல்லைக்கு தாலி பிரித்து கோக்கணும்னு பார்வதி சொன்னான். அதான் அதை பற்றி பேசிட்டு போகலான்னு வந்தோம்.
ஆமா, ஊர்ல எல்லாரும் பார்வதி சொல்லிதான் தாலி பிரிச்சு கோக்கறாங்களாக்கும். நான் சொன்னாலும் சொல்லலைனாலும் கல்யாணம் ஆனா தாலி மாத்தி மருதாளி போடணும்.
நானும் இத நினைச்சிட்டே தான் இருந்தேன்ப்பா.
என்னங்க சித்தப்பா?
இருக்கட்டுமா.
இல்ல எடுத்துக்கங்க சித்தப்பா.
பரவாயில்லம்மா.
சித்தி எடுத்துக்கங்க.
தானா வை, தேவைப்பட்ட எடுத்து குடிச்சுக்கட்டும். நீ போய் உட்காரு.
இருக்கட்டும் மாமா.
எவ்வளோ நேரம் தான் நின்றுட்டே இருப்ப, உட்காரு தானா.
இல்ல பரவாயில்ல மாமா, இருக்கட்டும்.
பாருடா, அட போய் உட்காருன்னு சொல்கிறல்ல.
மாமா இருக்கட்டும், விடுங்க.
என்ன நீ
என்னன்னு கலகலப்பு போய் கருவாடு மாதிரி வதங்கி போய் உக்காந்துருக்கு முல்ல. கவனிப்பெல்லாம் அவங்க வீட்டம்மாக்கு தானா?
முல்லை எங்கள் வீட்டு பிள்ளை, நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிடுவோம். அதுக்காக தனத்தை விட்டுற முடியுமா?
தாலி பிரிச்சு கோக்கறது என்னைக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுவோம். இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறதுக்காக நாங்க இங்க வரல.
தானோ நல்ல நாள் என்னைக்குன்னு பாரு தானோ.
சரிங்க மாமா.
எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். பொங்கல் கழிச்சு ஒரு நல்ல நாள் வருது, அன்னைக்கே தாலி பிரிச்சு கோத்தரலாம்.
சரிங்க தா, அன்னைக்கே பண்ணிடுவோம்.
அங்கிருந்து எத்தனை பேர் வருவீங்க?
அத்தாச்சி, கல்யாணம் நடந்த லட்சணத்துக்கு எத்தனை பேரை கூட்டிட்டு வரணும்? பிள்ளைக்கு இதெல்லாம் செய்யணும்னு தான் செய்யறோம். சந்தோஷமாலாம் எதுவும் செய்யல. நாங்க மூணு பேர் மட்டும்தான் வருவோம்.
வழக்கமாக எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி சிறப்பாகவே செஞ்சிடலாம். ஆ தானோ எப்படி செய்வாங்கன்றது எனக்கு சரியாக வந்து ஞாபகம் இல்லை, மறந்து போச்சு.
தாலி பிரிச்சு கொக்குற சடங்கெல்லாம் வீட்டாளுங்களை வச்சு செய்வாங்க மாமா. இல்லைன்னா நெருங்கின சொந்தக்காரங்க இருப்பாங்க. இல்ல அத்த?
ஆமா ஆமா.
தாலி சரடாவது நல்லா செஞ்சு வச்சிருக்கீங்களா, இல்லை அதுவும் இனிமேல் தான் வாங்கணுமா?
அனி அன்னைக்கே காமிச்சனே, பன்னெண்டு பவுன்ல நல்லா இருக்குன்னு நீங்க கூட சொன்னீங்களே.
காமிச்சதானோ பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை மருமகளா வந்திருக்கு, அதுக்கு அதை மாட்டி விட்டுட்டு முல்லைக்கு நூலு மாதிரி எதையாவது செஞ்சு போட்டேன்னா அதான் கேட்குறேன்.
முல்லைக்குன்னு செஞ்சது முல்லைக்கு தான்.
முல்லைக்குன்னு சொன்ன மாப்பிள்ளையவே மாத்தின ஆளு தானே நீங்க.